ஹாசினி குட்டியை பாருங்க. ஹாசினி, என்ன தங்கம் பண்ற? எல்லாரும் எப்படி உக்காந்துருக்காங்க லைன்ல? அக்கா, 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 அக்கா. ஆமாப்பா. இப்ப ஹெப்சிகா வந்து திருக்குறள் சொல்லணும். ஹெப்சிகா சொல்ல சொல்ல மத்தவங்க என்ன பண்ணணும்? எல்லாரும் சொல்லணும். ஆமா. ஹெப்சிகா, ஸ்டாண்ட் அப் தங்கம். சவுண்டா சொல்லு தங்கம். இங்க உள்ள வாங்க. இப்ப சவுண்டா திருக்குறள் சொல்லுங்க தங்கம். வாங்க மஞ்சுளா மிஸ், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? விஜயகுமார் வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் மிஸ். ஓகே மஞ்சுளா மிஸ். சொல்லுங்க எல்லாரும்.
சாப்பிட்டாச்சுங்க மிஸ். இனிமேல் தான் சாப்பிடணும் மதிய சாப்பாடு. வீட்டுக்கு போய் 1:30க்கு தாங்க மிஸ் சாப்பிடுவேன். மோகிதா பாப்பா நல்லா ஜாலியா இருக்காங்க. கண்டிப்பா காலையில வரும்போது மட்டும்தான் மோகிதா குட்டி, காலையில வரும்போது, ஏன் இருக்குதாங்க, காலையில வரும்போது மட்டும்தான் மோகிதா குட்டி அழுகும். அப்புறம் பாத்தீங்கன்னா பயங்கர குறும்பு பண்றது. போய் சொல்லித்தாங்க. ஹெச்சிகா, கிளாப் பண்ணு. மோகிதா, சட்டி கீழே போடு. ஏய், ஏய், சரி, அமைதியா உட்காரு. ஏய், தயவு செஞ்சு நான் சொல்ல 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 சொன்னீங்களா? ஐயோ, கத்த கூட முடியலையே. இரு வரேன். இப்ப நான் பேசுறவங்களுக்குலாம் சாப்பாடு கிடையாது. நான் யார் யார் பேர் சொல்றேன்னு உங்களுக்கு இன்னைக்கு சாப்பாடு கிடையாது. இருடே. நிகாரிகாவுக்கு சாப்பாடு இல்ல, பிருந்தாவுக்கு கிடையாது. சரி, பிருந்தாவுக்கு, நிகாரிகாவுக்கு, அடுத்தது கிருசிகாவுக்கு, கௌரி துர்காவுக்கு, அடுத்தது இங்க இருக்கிற இந்த ஹாஸ்னிக்கு, சிவாத்மிகாவுக்கு, ரியானாவுக்கு, உங்களுக்குலாம் சாப்பாடே கிடையாது இன்னைக்கு. லஞ்சு கட்டு.
எங்க ரியானாக்கா? சாரி, உனக்கு இல்ல, ரியானா சாப்பிடலாம். இந்த பவ்யஸ்ரீக்கு தான் கிடையாது. உங்களுக்கெல்லாம் லஞ்ச் கிடையாது இன்னைக்கு. ஆ? எல்லாரும் என்ன பண்றாங்க? என்ன பண்றீங்க? என்ன பவ்யா குட்டி? சுதாகர் ஹாய், எப்படி இருக்கீங்க? என்ன பவ்யா குட்டி? சவுண்டா சொல்லித்தாங்க. இப்ப சொல்லு திருக்குறள். இந்த பக்கம் திரும்ப சொல்லு இப்ப சவுண்டா. Hi ma'am, I am from Mumbai. Okay Jagadeeswar Devar, okay. Mohitha அப்பாவை காட்ட மாட்டீங்க மிஸ். அவங்களுக்கு விருப்பம் இல்லைங்க சுதாகர். அவங்க வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னாலே வேணாம் வேணாம்னு சொல்றாங்க. எப்படிங்க உங்களோட விருப்பம் இல்லாம நான் எடுக்க முடியும்? அவங்க வீடியோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்கன்றாங்க. என்ன தங்க வேணும்? நான் மோகிதா ஃபேன் மேம். ஓகே ஜெகதீஸ்வர் தேவர். என்ன வேணும்? அம்மா வந்துருவாங்க தங்கம். இப்ப நம்ம சாப்பிட்டா அம்மா வந்துருவாங்க. ஓகே. சாப்பிட்டு போலாம். ஏய் ஏய், என்னடா என்னடா அவன் சொல்ல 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 சொன்னா என்னடா இப்படி கத்திட்டு இருக்கீங்க? மோகிதா டுடே வரலையா ஸ்கூலுக்கு? ஏதோ இருக்கு பாருங்க. ஏகு எதிர்க்கல. மோகிதா குட்டி பாய் காமி. ஆ, மோகிதா குட்டி பாருங்க நிக்குது. மோகிதா, ஒரு சவுண்டா ஒரு ரைம் சொல்லு, ஏபிசி ரைம்ஸ்.
ஓகே, பாடிடுச்சு. மோகிதா வரலையான்னு கேக்குறீங்க, பாருங்க மோகிதா குட்டிய. ஹாசினி, நீ ஒரு ரைம் சொல்லு பார்க்கலாம். மோகிதா, ஹாய் சொல்லு. அதா உன்னுடைய ரசிகர்கள் மோகிதா குட்டிய பார்த்தே ஆகணுமா? ஓகேவா? ஓகே மோகிதா குட்டி, போ, அங்க போய் சொல்லு. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி பாடு. பாடு. ரொம்ப இன்னசென்ட் கேர்ள் பாப்பா மோகிதா. என்ன தங்கம்? ஓகே தங்கம், சூப்பர், வெரி குட். ஆ? புரியல. இந்த சாப்பீஸ். கொஞ்ச நேரம் போய் கிரிக்கிட்டு அம்மா வந்துருவாங்க. மோகிதா பாய் சொல்லாதே, எல்லாரிடமும் பேசு பாப்பா. மோகிதா பாய் சொல்லாத, எல்லாரிடமும் பேசு பேசுப்பா. என்னது? சூப்பர்டா தங்கம் மோகிதா. என்ன வேணும்? சரி, அங்க போய் உட்காரு. ரவுண்டா உட்காருங்க, உட்காருங்க, எல்லாம் ரவுண்டா உட்காருங்க. சாப்பீஸ் வேணுமா? சாப்பீஸ் என்ன பண்ண? சரி, போய் உட்காரு, எடுத்துட்டு போய் உட்காரு, போ. போ, ரவுண்டா உட்காரு, ரவுண்ட்ல உட்காரு. ஸ்ரீனிகா குட்டியை பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்குன்னு, எது மேல ஏறிக்கிட்டு. எங்க சின்ன குழந்தையா இருக்கிறதால ரொம்ப கண்ட்ரோல் பண்றது கஷ்டங்க. என்ன தங்க, அதுக்குள்ள உச்ச வந்துருச்சா? போயிட்டு வா. என்னால கண்ட்ரோலே பண்ண முடியலைங்க. அக்கா, இன்னைக்கு தக்காளி சாப்பாடுங்க, தக்காளி சாப்பாடு, முட்டை. சரி, போயிட்டு வாங்க. அக்கா, சாப்பிட விட்டுடலாமா? 12:15. என்னடா எல்லாம் கலைஞ்சு போயிட்டீங்க நீங்க? நான் வந்து இன்னைக்கு சுண்டல் குழம்புங்க. ஜெகதீஸ்வர் ஸ்கூல். என்ன தங்க வேணும்? நான் நோட்டு தான் எழுதுறேன். நோட் எழுதிட்டு மிஸ் கூப்பிடட்டுமா? சரிங்க. யாரும் வரல, வாங்க. நோட்டை நீ கொடுக்கணும். கொடுத்தாதான் உனக்கு நோட் நாங்கள் கொடுக்க முடியும். புரியுதா? சரி, ஓகே, லைவை முடிச்சுக்கலாம். மீண்டும் பாய் சொல்லு மோகிதா குட்டி.